ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராமையும் சீனுவையும் அழைச்சிக்கிட்டு ரகுராம் வீட்டுக்கு பார்த்தோம்னா முத்துச்செல்வனை அழைச்சிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமா வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் தனித்தனியாக அங்கே விசாரிச்சுட்டு இருக்கவும் அப்போ வந்து சாருவோட கதை முடிகிற நேரத்தில் அன்னைக்கு ராத்திரி வந்து எல்லாருமே சாருவை தனித்தனியாக சந்தித்து அவங்க பேசியிருக்கிறாங்க. அப்போ என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துச்செல்வன் வந்து எல்லாருக்கிட்டையும் கேட்கவும் எல்லாருமே வந்து ஆளாளுக்கு அவங்க சாருக்கிட்ட என்ன பேசுனாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் பேசுனதை வச்சு ஒன்று மட்டும் நல்லாவே தெரியுது, சீனுவுக்கும் சாருவுக்கும் நடக்கிற கல்யாணம் யாருக்குமே இஷ்டம் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நல்லாவே புரியுது. ஆக மொத்தத்தில் அப்போ நீங்கள் தான் யாரும் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், என்னங்க நீங்கள் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க, சீனுவுக்கும் சாருக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்சது நாங்கள் தான், ஆனால் அதுக்காக வந்து சாருவோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு அந்த அளவுக்குலாம் போகக்கூடிய ஆள் நாங்கள் கிடையாது அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கும்போதே, இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் என்னதான் சொன்னாலும் சரிதான், ஆனால் சாருவை இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்கிறீங்க, அதில் மட்டும் எல்லாரும் வந்து ஒரே முடிவில் தான் இருந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மகாலிங்க அங்கே வராங்க. என்னங்க இவங்ககிட்ட எல்லாம் போய் விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க, இவங்க ரெண்டு வரையும் உடனே வந்து அவங்க கதையை முடிக்கிறதுக்குள்ள எல்லா ஆதாரமும் தான் இருக்குதுல்ல, என் பொண்ணு தான் வச்சுட்டு போயிருக்காள், இவங்க ரெண்டு வரையும் கதையை முடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லும்போது, எங்க பாரியா ஃபர்ஸ்ட் ஒன்றை தான் விசாரிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே மகாலிங்க பாக்குறாங்க, என்ன சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், என் பொண்ணு தான் கைப்பட லெட்டர் எழுதி வச்சிருக்கிறாளா, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இது பிரச்சனைக்கு காரணம்னு, அப்புறமா எதுக்காக இவங்க கிட்ட தனித்தனியாக வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறீங்க, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட கதையை இவங்க முடிச்சுட்டாங்க, அநியாயமா இவங்களாம் நல்லா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்க சொல்லவும், ஆமா நீ எதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, உன் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆனா ஒரு ஆணோட தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்படிலாம் முடிவு எடுப்பியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே மகாலிங்க சொல்றாங்க, அங்க பாருங்க சார், நீங்க நினைக்கிற மாதிரிக்கு இல்லை, சீனுவுக்கு ஃபர்ஸ்ட் சாருவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடுமே நடந்தது, ஆனா அதுக்கு இடையில வந்தவன் இந்த மாயா தான் அப்படின்னு சொல்லவும், சரி அவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு இல்ல ஏதோ ஒரு சூழ்நிலையில, அப்புறமா எதுக்காக உன் பொண்ணு இந்த கதைக்குள்ள வந்த அப்படின்னு சொல்லும் போது, என் பொண்ணு ஒன்றும் அதுக்காகலாம் வரல, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரகுராம் தான் வாக்கு கொடுத்தாரு, அதனால தான் என் பொண்ணு இந்த வீட்டுக்கே வந்தா அப்படிங்கவும், அது மட்டும் இல்லாம பத்மாவும் தான் அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா பக்கம் முத்துசெல்வன் திரும்புறாங்க. நீங்க தான் சாரு அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும் போது உடனே பத்மாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. எதுக்காக சாருவை நீங்க இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தீங்க, அவளுக்கு தான் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அப்புறமா உங்களுக்கு என்ன தனியாட்டு வந்து சாரு மேல இந்த மாதிரி ஒரு அக்கறை அப்படிங்கும் போது உடனே பத்மா சொல்றாங்க, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, என்ன இருந்தாலும் சரிதான், சாருவோட வாழ்க்கை நாசமானதுக்கு என் பையனும் ஒரு காரணமாயிட்டான், அதனாலதான் சாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவளை நான் இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தேன், அப்படி அது மட்டும் இல்லாம சாருக்காக நான் தான் மாப்பிள்ளையும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் சரிதான், சாருவுக்கு வந்து உங்க பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடுமே பண்ணியிருக்கிறீங்க, ஆனா ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில சீனு வந்து மாயா கழுத்தில் தாலி கட்டிட்டான், அதனால அந்த குற்ற உணர்ச்சியில் சாருவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவெடுத்தலாம் சரிதான். அதை அவங்க வீட்டிலே சாருவை இருக்க வச்சுட்டு நீங்கள் இந்த முடிவெடுத்திருக்க வேண்டியது என்ன, சாருவை எதுக்காக இந்த வீட்டுக்கு நீங்கள் அழைச்சிட்டு வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கிட்டதுமே பத்மா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது இவர் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு உடனே பார்வதி நினைக்கிறாங்க. அடுத்தது இப்போ நம்ம பக்கம் திரும்பிடுவார் அப்படிங்கும்போது அப்போ பத்மாட்ட கேட்ட கேள்விக்கு பத்மா வந்து அப்படியே வந்து மாற்றி மாற்றி பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து முத்துசெல்வன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் சரியான பதில் சொல்லவே இல்லையே, சாருவுக்கு தான் அப்பா அம்மா இருக்கிறாங்களா, அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னா நீங்கள் மாப்பிள்ளையை வந்து பார்த்து நீங்கள் அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்கலாமே, எதுக்காக சாரு இந்த வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு வந்து அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதுக்காக முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் பத்மா அப்படியே திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ வந்து மணி சொல்றாங்க, இதுல அவளுக்கு வேண்டியதான், இவ தானே சாரு இந்த வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்தா, இவ அழைச்சிட்டு வந்தனால தானே இவ்வளோ பிரச்சனை, இவளுடைய திட்டமே வேற இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்ததாக பார்த்தோம்னா முத்துச்செல்வன் வந்து பார்வதியை பார்த்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்க யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் தான் சாருவோட சித்தி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் முத்துச்செல்வன் வந்து மகாலிங்கத்திட்ட விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆமாம் உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணுன்னு, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை எதுக்காக நீ இந்த வீட்டுக்கு அனுப்பி விட்ட அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே நான் தான் சொல்லிட்டோம்ல சார், பத்மா தான் வந்து இங்கே அழைச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கும்போது பத்மா அப்படி அழைச்சாக்கி நீங்கள் விட்டுருவீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே முத்துச்செல்வன் வந்து கேட்குற கேள்விக்கு மகாலிங்கம் வந்து அவங்க திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ சீனுவுக்கு சாருவுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் நம்ம எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்டோம், இவர் கேட்குற கேள்வியில நம்ம உண்மையை வாங்கிடுவார் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் திரு திருன்னு முழிக்கவும் ஆமா சாருவோட மொபைலை நான் பார்க்கணுமே அப்படின்னு முத்துச்செல்வன் கேட்கவும் இது கேட்டதுமே மாயா சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காக தானே நம்ம காத்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாம் சார் சாருவோட மொபைலை நீங்கள் வாங்கி பாருங்க, அப்படி பார்த்தாக்கி லாஸ்ட்டில் அவள் யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் மேடம், அதுதானே விசாரிக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு முத்துச்செல்வன் சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க, சாருவோட மொபைல் என் வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்படியா இப்போ உடனே வந்து அந்த மொபைல் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கு கூட முத்துச்செல்வன் போகும்போது அப்போ மாயா நானும் வரேன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அடுத்ததாக பார்த்தோம்னா மாயாவும் தனாவும் வந்து அவங்க கிளம்பி போகிறாங்க. அப்போ மகாலிங்கத்திட்ட இருந்து முத்துச்செல்வன் அந்த மொபைலை வாங்கி பார்க்குறாங்க. பார்க்கும்போது லாஸ்ட்டாட்டு வந்து சாரு புவனேஸ்வரி கிட்ட தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஆமாம் அந்த புவனேஸ்வரி யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ மகாலிங்கம் வந்து புவனேஸ்வரி பற்றி சொல்கிறாங்க. இப்போ உடனே நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து புவனேஸ்வரி விசாரிக்கிறதுக்காக முத்துச்செல்வன் நாங்கள் போகவும் அப்போ மாயாவும் தானாவும் அவங்களும் அங்கேயே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா முத்துச்செல்வன் புவனேஸ்வரி கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆமாம் நீங்கள் எதுக்காக சாருவுக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே புவனேஸ்வரி வந்து ஐயோ நம்ம வசமாக இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருக்கிறீங்க, ஆமாம் இந்த வீட்டில் நீங்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறீங்க, நீங்களாம் யார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ புவனேஸ்வரி வந்து பசுபதி பார்த்து சொல்றாங்க, இவர் தான் என்னுடைய அண்ணன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறாங்க. சரி உங்க அண்ணன் நீங்களும் தான் சொல்லி கேட்கும்போது இல்லை எங்க அண்ணன் பையன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேர் கார்த்தி அப்படிங்கவும் அப்படியா அவர் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவன் வெளியூருக்கு போயிருக்கிறான் அப்படிங்கிறாங்க.
என்னைக்கு போனார் அப்படின்னு முத்துச்செல்வன் கேட்டுட்டு இருக்கும் போது இப்போ புவனேஸ்வரி வந்து கார்த்தி என்னைக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எந்த நேரத்தில் அப்படிங்கும்போது ராத்திரி அப்படிங்கிறாங்க. ஓஹோ, சாருவோட கதை முடிஞ்சிச்சுல, அன்னைக்கு ராத்திரி தான் கார்த்தி கிளம்புனானான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எனக்கு அதெல்லாம் தெரியாது, அன்னைக்கு ராத்திரி ஒரு வேலை விஷயமா அவன் கிளம்பி போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது ஆக மொத்தத்தில் சாருவோட கதை முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் கிளம்பியிருக்காரு அப்படிங்கவும், என்னங்க நீங்கள் இப்படியே பேசிட்டு இருக்கிறீங்க அப்படி சொன்னாக்கி அப்போ என்னமோ வந்து கார்த்தி தான் வந்து சாருவோட கதையை முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்புன மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இங்கே பாருங்க மேடம், எதுக்காக நீங்கள் கோவச்சிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் விசாரிச்சுக்கிட்டு உண்மையை வெளியே கொண்டு வர்றதுக்காக தானே நான் வந்திருக்கிறேன், நீங்கள் எதுக்காக இப்படி டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அம்மா சாருக்கிட்ட நீங்கள் எதுக்காக அன்னைக்கு ராத்திரி ஃபோன் பேசினீங்க, அதுவும் ரொம்ப நேரமாக பேசியிருக்கிறீங்க, அந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் சாருக்கிட்ட பேச வேண்டியது இருந்துச்சா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாருவுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்னு நினச்சதுல நானும் ஒருத்தி, அதனால தான் அவளுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன். ஏற்கனவே வந்து சாருக்கும் எனக்கும் நல்லாவே தெரியும் மகாலிங்கத்தை வச்சு, அதனால தான் சாரோட கொஞ்ச நேரம் கூடுதலாக பேசிட்டு இருந்தேன் அப்படிங்கவும், கூடுதலாக பேச வேண்டியதுதான், அதுக்காக இவ்வளோ நேரமாக நீங்கள் பேசிட்டு இருப்பீங்க, ஆனால் அதுக்கு முன்னாடி ரொம்ப நீங்கள் சாருக்கிட்ட பேசுகிற மாதிரிக்கே தெரியலையே அந்த மொபைலை செக் பண்ணி பார்க்கும்போது அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே மகாலிங்கமும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம் புவனேஸ்வரி, நீங்கள் எதுக்காக அன்னைக்கு ராத்திரி போல என் பொண்ணுக்கிட்ட இவ்வளோ நேரம் பேசியிருக்கிறீங்க அப்படின்னு புவனேஸ்வரியை பார்த்து அவங்க மகாலிங்கம் கேட்டுட்டு இருக்கவும், புவனேஸ்வரி என்னையா உனக்கு கேட்கறதுக்கு வேற நேரமே கிடையாதா, அவரே என் மேலே சந்தேகப்பட்டு பேசிட்டு இருக்கிறாரு, நீ வேற இப்ப இருந்து கேட்டுட்டு இருக்க, நான் அதெல்லாம் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லவும், அப்ப மகாலிங்கம் வந்து அவங்க பாக்குறாங்க, என்னது புவனேஸ்வரி கிட்ட என் பொண்ணு இத்தனை மணி நேரமா பேசியிருக்கிறா, அவ பேசின கொஞ்ச நேரத்துல தான் என் பொண்ணோட கதையை முடிஞ்சிருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்கம் நினைக்கவும், இப்ப முத்துச்செல்வன் சொல்றாங்க, இங்க பாருங்க கார்த்தியை நான் உடனடியாக நான் சந்திக்கணும், அதனால அவர் எங்க இருந்தாலும் சரிதான், அவரு இங்க இன்னைக்கு வந்தாகணும் அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து புவனேஸ்வரி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து இந்த பிரேஸ்லெட்டை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கேட்கவும் உடனே பசுபதியும் புவனேஸ்வரியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த பிரேஸ்லெட் வந்து இவர் கையில இப்ப வந்துருச்சுதா, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அப்ப புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து அவங்க முழிக்கிற மொழியை வந்து அவங்க முத்துச்செல்வன் வந்து பாக்குறாங்க. இவங்க இந்த பிரேஸ்லெட்டை பார்த்ததுமே இவங்களுடைய மொழியே சரியில்லை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும் போதே அப்ப மாயாவும் பாக்குறாங்க. ஆமா இந்த பிரேஸ்லெட்டை பார்த்ததுமே இவங்க வெறும் இவ்வளவு தூரம் அதிர்ச்சி அடைகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ முத்துச்செல்வன் வந்து சரி நான் கார்த்தியை நான் சந்திக்கணும், நான் திரும்பவும் நாளைக்கு வருவேன்னு சொல்லிட்டு அவங்க போகவும், அடுத்தது பார்த்தோம்னா மாயாவும் தானாவும் வந்து அவங்க முத்துச்செல்வன்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க சார், அநேகமாக வந்து இந்த கார்த்திக்கும் இந்த கேஸுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாருங்க மேடம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நான் விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கவும், அப்போ தனா வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்னது இவர் எப்ப பார்த்தாலும் இப்படியே பேசிட்டு இருக்காரு ஏடா கூடாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாருதானா அவர் வேலையை அவர் இப்படிதான் வந்து அவர் இந்த கண்ணோட்டத்தெல்லாம் பாப்பார் போலுக்கு, ஆனா எனக்கு என்னமோ இந்த பிரேஸ்லெட்டுக்கு சொந்தக்காரன் கார்த்தியா தான் இருக்கும்னு சந்தேகமா இருக்கு அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்ற மாயா அப்படின்னு தனா வந்து கேட்டுட்டு இருக்கவும், நீ புவனேஸ்வரி சொன்னதை நீ வந்து கேட்டியா? அதாவது கார்த்தி வந்து சாருவோட கதை முடிஞ்ச அன்னைக்கு ராத்திரி தான் இங்கிருந்து கிளம்பி போயிருக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிரேஸ்லெட்டுக்கு சொந்தக்கார கார்த்தி தான், சாருவோட கதையை இவங்க தான் திட்டமிட்டே முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை போய் நம்ம முத்துச்செல்வன்ட்டு சொல்ல வேண்டியதானு சொல்லிடலாமே அப்படிங்கும்போது, இல்லை நம்ம எந்த ஆதாரம் இல்லாமல் அவர்கிட்ட சொன்னாக்கி கண்டிப்பாக அவர் ஒத்துக்க மாட்டார், அதனால சாருவோட நிலைமைக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரம் வேணும் அப்படின்னு மாயா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.